இதில் 1 கப் rava சேர்த்துருக்கேன். வறுத்த rava, வறுக்காத rava எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். 1 கப் ரவைக்கு 1/4 கப் உளுந்து வந்து சேர்க்கணும். உளுந்தை வந்து நான் ஊற வைக்கலை, கழுவிட்டு நான் அப்படியே சேர்த்துருக்கேன். உளுந்தை ஊற வைக்க தேவையில்லை. இப்போ இது கூட 1 கப் தேங்காய் துருவல் வந்து எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் வந்து 1 கப் போல் சேர்த்துக்கோங்க. இது கூட தோசை நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு 1/4 கப் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். நல்லா ஒயிட்டான அவலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் தோசை நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ இதில் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்ல தோசை மாவு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்ல ஸ்மூத்தான பேட்டராக இருக்கணும். நம்ம இதில் தேங்காய் உளுந்து எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு இதில் ஊற்றிடணும். இப்போ இந்த மாவை நல்லா கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் எப்போதும் மாவு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சுக்கோங்க. டைம் இல்லைன்னா மட்டும் நீங்கள் ஒரு 1 மணி நேரம் புளிக்க வச்சாலே போதும். நான் வந்து 1 மணி நேரம் தான் புளிக்க வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 1 மணி நேரம் இருக்கட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். அதுக்குள்ளேயும் சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டி சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். அவ்வளோதான், தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயிட்டு. இதில் தாளிப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கலை. இப்போ இது இருக்கட்டும். இப்போ மாவு வந்து 1 மணி நேரம் ஆயிருக்கு. 1 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 பிஞ்சு போல் ஆப்ப சோடா வந்து சேர்க்கணும். நம்ம உடனே சுடுறதுனால தான் ஆப்ப சோடா வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து 6 மணி நேரமோ இல்லை 7 மணி நேரமோ புளிக்க வச்சதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ப சோடா சேர்க்க தேவையில்லை. மாவு கரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இதில் ஒரு 1/2 கப் போல் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைக்கணும். தோசை ஊற்றும் போது இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நமக்கு தோசை நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைக்கணும். இப்போ தோசை தவா நல்லா சூடானதும் தோசை ஊற்றின உடனே சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் விட்டுக்கோங்க. எண்ணெய் விடாமல் செஞ்சிங்கனாலும் அழகாக வரும். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் வந்த உடனே நம்ம இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுறணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சாஃப்டான தோசை வந்து ரெடி ஆயிரும்.
அவ்வளோதான். இதை நம்ம திருப்பி போட தேவையில்லை, நம்ம இதை அப்படியே சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி எல்லா தோசையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம இதில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்ததுனால தேங்காய் துருவல் வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தோசையும் சட்னியும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நமக்கு நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த சாஃப்டான தோசையும் சூப்பரான டேஸ்ட்டில் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய சட்னி ரெசிபியையும் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இதில் உளுந்தை ஊற வைக்காமல் சேர்த்தாலுமே உளுந்தோட எந்த ஒரு வாசனையுமே இதில் இருக்காது. நம்ம 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்ததுனால நல்ல வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சாஃப்டான தோசை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு.